வணக்கம். Aaseervatham auto consulting salem. நம்ம ஆசீர்வாதம்ல இப்ப நம்ம விற்பனைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஒரு TATA INTRA V30 வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 4 சிலிண்டர் அமைஞ்சிருக்குங்க டாடா இன்ட்ரா. இந்த வண்டி 2021 மாடல்ல ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டிக்கான FC 7 மாசம் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் முழுசா கரண்ட்ல இருக்குங்க. லைஃப் டாக்ஸ் வண்டிங்க. இந்த வண்டியோட இன்ஜின் சிசி 1500 சிசி கிட்ட வருங்க. 4 டயருமே நல்ல கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம புது தொட்டி இந்த வண்டிக்கு நம்ம போட்டிருக்கோங்க. வண்டி சண்டர் கண்டிஷன்ல கொடுத்துலாங்க. பக்கா குவாலிட்டி வண்டிங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு கன்டைனர் தேவைப்பட்டாலும் இல்லது உங்களுக்கு டிப்பர் தேவைப்பட்டாலும் நம்ம சொந்த ஆசீர்வாதம் லேபர் பாடி ஒர்க்ஸே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்க எங்கேயும் அலைய தேவையில்லைங்க. நம்ம ஆசீர்வாதம் பற்றியே நம்ம எல்லா ஆல்ட்ரேஷன் ஒர்க்ஸும் பண்ணிக்கலாங்க. லோன் ஃபெசிலிட்டிஸ் தேவைப்பட்டாலும் நீங்க தமிழ்நாட்டில் எங்கிருந்து வந்தாலும் உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. அரௌண்ட் ஒரு 80ல இருந்து 85% வரைக்கும் நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. வெறும் 60,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு வண்டி. பக்கா குவாலிட்டி வண்டிங்க. இந்த வண்டியை நீங்க பார்க்க வேண்டிய இடம் நம்ம சேலத்துள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்க. இந்த TATA INTRA V30 நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வெறும் 5,90,000 கோட் பண்றோங்க. 5,90,000. அந்த பிரைஸுமே ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. கண்டிப்பா பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துடலாங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள்ல உங்களுக்கு தேவைப்படுற 4 வீல் 6 வீல் எந்த வண்டியா இருந்தாலும் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கே தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.